குரு வாழ்க, குருவே துணை. திருவாழ்க, திருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் தை மாதம் 21ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 பிப்ரவரி மாதம் 3ஆம் நாள், வாரம் திங்கட்கிழமை. நட்சத்திரம் ரேவதி, யோகம் சித்த யோகம், நித்தியோகம் சித்தம், திதி பஞ்சமி, கரணம் பாலவம், சந்திராஷ்டமம் பூரம். சுபவேளை காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 2 மணி வரை, மாலை 6 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை. இனி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம், நீண்ட நாள் கிடப்பில் போட்ட திட்டங்களை இன்றைக்கி கொஞ்சம் செலவு பண்ணி அல்லது அதிக உழைப்பு போட்டு செஞ்சீங்கன்னா இன்றைக்கி எல்லா வேலைக்காயிடும். தொழில் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல உங்களை ஒதுக்கி வச்சுருந்தாங்கன்னா இன்றைக்கி உங்கள் திறமைகளையும் முயற்சிகளையும் பார்த்து உங்களை பாராட்டி ஒரு மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்குங்க. குடும்பத்தில் மெயினாக வாழ்க்கை துணையை அனுசரித்து போங்க. அவங்களுடைய டாமினேஷன் இன்றைக்கி ஜாஸ்தியாக இருக்கும், அனுசரித்து தான் போகணும். இன்றைக்கி வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தைரியமாகவும் வேகமாக செய்கிற வேலைகளை வேகமாக செய்கிறதன் மூலமாக ஈஸியாக சமாளிச்சுக்குவீங்க. எதையும் ஒரு ஸ்லோவாக அல்லது தயக்கத்தோடு செஞ்சீங்கன்னா தான் அந்த பிரச்சனைகள் பூதாகரமாகும். அதனால் தைரியமாகவும் வேகமாகவும் எந்த வேலையும் செய்யும்பொழுது அதில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் இன்றைக்கி சரி பண்ணிடலாங்க. உங்கள் திறமைகளும் முயற்சிகளும் வெளிச்சத்துக்கு வரும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதனால் உங்களுக்கு இன்றைக்கி நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த இந்த பொறுப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதுவும் எப்படின்னா பண வரவோடு, அதாவது hike in salary with new responsibilities அப்படிம்பாங்க இல்லையா, அதே மாதிரி சம்பளத்தையும் கூட்டி புதிய பொறுப்புகளையும் கொடுப்பாங்க. தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். பயணங்கள் பிரச்சனைகள் தரும் என்பதால் தவிர்க்கவும். ரிஷபம், இன்றைக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் தொழில் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பலனை கொடுக்கும். சகோதரர்கிட்ட ஆதரவு இருக்கும். குழந்தைகளோட விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. உங்களுக்கு உங்களுடைய விருப்பங்களையும் நிறைவேற்றிக் கொள்வீங்க.
பொறுப்புகளை சரிவர நிர்வகித்து குடும்பத்தில் நல்ல பேர் எடுப்பீங்க. வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் தெளிவான திட்டங்களால் அதை ஈஸியாக சமாளிப்பீங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பலன் கொடுக்காமல் இருந்த நீண்ட நாள் ஒப்பந்தங்கள்லாம் இன்றைக்கி நல்லபடியாக முடிஞ்சு அதில் நல்ல லாபத்தையும் பார்ப்பீங்க. இன்றைக்கி வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் ஈஸியாக சமாளிக்கக்கூடிய பக்குவமும் தைரியம் உங்களுக்கு இருக்குங்க. தெளிவான திட்டங்கள் மூலம் உயரதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு இருக்குது. உயரதிகாரிகள் ஆதரவு இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு அதிகமாக வந்து சேரும். குழந்தைகளுக்கு விரும்பிய பயணத்தை ஒன்று ஏற்பாடு செய்வீங்க. மிதுனம், இன்றைக்கி வேலைப்பளு அதிகரிக்கும். ஒப்பந்தங்கள், நண்பர்கள் போன்றவற்றால் இன்றைக்கி கொஞ்சம் அலைச்சல் விரயமும் ஏற்படுங்க. புதிய பொறுப்புகள்னால பிரச்சனைகளும் விமர்சனங்களும் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகளில் தடைகள் தாமதங்கள் உண்டாகும். தெளிவாக திட்டமிடுவதில் தடுமாற்றம் இருக்கும். இருந்தாலும் உயரதிகாரிகள், மேலதிகாரிகள், பெரியோர்களின் ஆதரவால் இது எல்லாத்தையும் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. அதை காட்டிலும் ஒரு தாரக மந்திரம் எல்லாரையும் உங்களுடைய கனிவான பேச்சினால் எப்பேற்பட்ட விஷயத்தையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கக்கூடிய திறமை இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் இன்றைக்கு நிறைவேறும். தொழில் சார்ந்த பயணங்கள் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கறதுனால இன்றைக்கி அதை தவிர்க்கவும். கடகராசியினரே, இன்று புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். பெரியோர்கள், மூத்தோர்களின் ஆசைகள் உங்களுக்கு உண்டாகும். என்று அதிர்ஷ்டமான நாள். உங்களுடைய பேச்சில் அதிகாரத் தோரணையும் ஒரு ஆளுமையும் இருக்கும். அது வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு வெற்றியை தரும். ஆனால் அதை வீட்டில் வாழ்க்கை துணையிடம் அல்லது குடும்பத்தில் குழந்தைகளிடம் அதை காண்பிக்க வேண்டாம். அது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். தொழிலில் இலக்குகளை அடைவதற்கு மிகுந்த முயற்சியும் அதிக உழைப்பும் நண்பர்கள் உதவியுடனும் தான் அதை வெற்றி அடைய முடியும். ஆகவே புதிய பொறுப்புகளால் வேலைப்பளு அதிகரிக்கும். தெளிவான திட்டங்கள் மூலமும் உயரதிகாரிகள் ஆதரவு மூலமும் அதை நீங்கள் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்கள் உதவியால் அந்த முன்னேற்றம் உங்களுக்கு வெகு எளிதாக இருக்கும். நீங்கள் முயற்சி செய்தால் இன்று தொழில் சார்ந்த பயணங்களை ஒன்று ஏற்படுத்தி கொள்ளலாம். சிம்மம், இன்று உங்களுக்கு மிகவும் வருத்தத்தை தரக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது.
தொழிலில் தடை தாமதங்கள், வேலைப்பளு அதிகமாகுதல், தெளிவான திட்டங்கள் இருந்தாலும் அதை செயல்படுத்துவதில் பிரச்சனைகள் ஏற்படுதல், புதிய பொறுப்புகளால் அதிக பணிச்சுமை ஏற்படுதல், குடும்பத்திலும் வேலைப்பளுவால் கவனிக்க முடியாமல் உங்களுக்கு அவப்பேர் உண்டாக்குதல், உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதில் அல்லது தொழில் இலக்குகளை அடைவதிலும் தடை தாமதங்கள் ஏற்படுதல், தொழிலில் நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் திறமைகளும் தடை ஏற்படுதல் என்று குடும்பத்திலும் சரி தொழிலிலும் சரி எந்த பக்கம் பார்த்தாலும் கேட்டை போடுறானுங்கிற மாதிரி இருக்கும். அதனால் இன்றைக்கு புதிய முயற்சிகள் புதிய வேலைகள் எதுவும் வேண்டாம். ரொட்டீனாக செய்கிற வேலைகளை செஞ்சிங்கன்னா எந்த கேட்டையும் ஓப்பன் பண்ணிடலாம். குடும்பத்தோடு செல்லக்கூடிய பயணங்கள் திட்டமிட்டிருந்தீங்கன்னா அது தடை தாமதம் உண்டாகும் என்பதால் அதை தவிர்க்கவும். கன்னிராசினரே, புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு இன்று லாபத்தை தரும். நீண்ட நாளாக இருந்த விருப்பங்கள் இன்று நிறைவேறும். நீண்ட நாளாக கிடப்பிருந்த அரசு காரியங்களும் வெற்றி பெறும். இதுவரை தடைப்பட்டிருந்த முயற்சிகள் திறமைகள் எல்லாம் வெற்றி பெற்று தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். தொழில் இலக்குகளை வெகு எளிதாக அடைவீர்கள். தெளிவான திட்டங்கள் மூலம் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். நண்பர்கள் உதவியுடன் மேலதிகாரி ஆதரவுடன் இன்று தொழிலில் முன்னேற்றம் கண்டு அதனுடைய பலனை பணவரவாக பெற்று மகிழ்வீர்கள். இன்று வாழ்க்கை துணையுடன் ஒரு பயணம் செல்ல திட்டமிடுவீர்கள். துலாம் ராசியினர் இன்று வேலைப்பளு அதிகமாகும். இருந்தாலும் தெளிவான திட்டங்கள் மூலமும் நண்பர்கள் மேலதிகாரி ஆதரவுடன் அதை முடித்து ஒரு நல்ல தனவரவையும் காண்பீர்கள். நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த இந்த பொறுப்புகளை பக்காவாக பிளான் பண்ணி வாங்கிக்குவீங்க. ஆனாலும் உங்களுடைய முயற்சிகள் திறமைகள் எல்லாத்திற்கும் தடைகள் தாமதங்கள் ஏற்படும். மறைமுக எதிரிகள் உங்களுக்கு பிரச்சனையை தருவார்கள். அதுவும் குறிப்பாக பெண்களின் பக்கத்திலிருந்து அந்த எதிர்ப்புகள் உங்களுக்கு வரும். அதை சமாளிப்பதற்கு இன்று நீங்கள் தயாராக வேண்டும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை கொடுக்கும். பயணங்களை தவிர்க்கவும். விருச்சிக ராசினரே, உங்கள் விருப்பங்கள் மேலதிகாரிகள் ஆதரவுடனும் பெரியவர்கள் ஆதரவுடனும் நிறைவேறுகின்ற நாள். அது அதிர்ஷ்டமான நாள். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். மறைமுக எதிரிகளின் பிரச்சனைகளை எளிதாக சமாளிப்பீர்கள்.
நண்பர்கள் உதவியுடன் எந்தவித பிரச்சனையும் சமாளித்து திறமையும் அதிக உழைப்பும் போட்டு நீங்கள் இன்று தொழிலில் வெற்றி காணும் நாள். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றினால் மட்டும் போதுமா? வாழ்க்கை துணை விருப்பத்தையும் இன்று நிறைவேற்றுவீர்கள். தொழிலில் முயற்சிகள் திட்டங்கள் மூலம் இன்று வெற்றி காணும் நாள். நீங்கள் விரும்பிய பயணத்தை இன்று மேற்கொள்ளலாம். தனுசு ராசியினரே, தாய் வழி ஆதரவு குறையும். தெளிவான திட்டங்கள் செயல்படுத்துவதில் தடுமாற்றங்கள் ஏற்படும். மறைமுக எதிரிகள் தொல்லை கொடுப்பார்கள். அதுவும் மறைமுக எதிரிகள் பெண்களின் பக்கத்திலிருந்தே வரும். மேலதிகாரிகளின் ஆதரவுடன் அதையெல்லாம் சமாளிப்பீர்கள். ஆனால் குடும்பத்தில் நீங்கள் எப்படி சமாளிக்கப் போகிறீர்கள் என்று நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா உறவினர்கள் மத்தியிலும் அங்கே ஒரு மறைமுக எதிரிகள் இருக்கிறதாக தெரிகிறது. அடையாளம் காணுவது உங்கள் பொறுப்பு. குடும்பத்தில் குழந்தைகள் உங்களுடைய விருப்பம், குழந்தைகளுடைய விருப்பம், வாழ்க்கை துணை விருப்பம் என்று அனைவருடைய நீண்ட நாள் விருப்பங்கள் என்று நிறைவேறும். தொழில் ஸ்தானத்தில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு தனலாபத்தை தரும். தெளிவான திட்டங்கள் மூலம் வேலைப்பளுவை குறைத்து வெற்றி காண்பீர்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் இன்று வெற்றி தரும். மகர ராசியினரே, சகோதர ஆதரவு, வாழ்க்கை துணை ஆதரவு என்று ஒன்று. அரசு காரியங்களை தடைகள் ஏற்படுவதால் அதை என்று ஒத்தி போடவும், தெளிவான திட்டங்கள் மூலமும் அதிக உழைப்பின் பேரிலும் வேலைப்பளுவை நீங்கள் குறைத்து கொள்ளலாம். மேலதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகரிக்கும். உங்கள் வேலையை முடித்தா கூட சும்மா இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க வேலையை கொடுப்பாங்க. முயற்சிகளால் உங்கள் விருப்பம், நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும் நாள். தொழில் இலக்குகளை எளிதாக இன்று வெற்றி காண்பீர்கள். தொழிலில் இன்று முன்னேற்றமும் தனலாபமும் உண்டாகும். இன்றைக்கு சிறிய தூரத்திலாவது அல்லது நீண்ட தூரத்திலாவது ஏதோ ஒரு பயணம் கட்டாயம் உங்களுக்கு ஏற்படும். கும்பராசினரே, குடும்பத்திற்காக இன்று அதிக மெனக்கெட வேண்டி வரும். அவர்கள் கொடுக்கக்கூடிய சிறிய வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதை மிக சிரமத்துடன் நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். நீண்ட நாள் அரசு காரியங்கள் இன்று வெற்றி பெறும். ஒப்பந்தங்கள் நல்ல லாபத்தை தரும். தொழில் ஸ்தானத்தில் முயற்சிகளோடு உங்கள் இலக்குகளை அடைய வேண்டியிருக்கும். நீண்ட நாள் தேவைகளை எதிர்ப்புடன் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். உறவினர்கள் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அதுவும் பெண் குடும்பத்தில் உறவினர்கள் மத்தியில், அதுவும் பெண் உறவினர்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு உயரும். தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். என்று தனவரவு தரக்கூடிய அல்லது ஆதாயம் தரக்கூடிய பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். மீனராசினரே, குழந்தைகளை மனதறிந்து செயல்படுவீர்கள். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். அரசு காரியங்களை வெற்றி பெறுவதற்கு அதிக உழைப்புகள் தேவைப்படும். மறைமுக எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டி வரும்.
உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு இன்று உயரும் நாள். தெளிவான திட்டங்கள் மூலமும் உங்கள் முயற்சியாலும் ஒப்பந்தங்கள் இன்று செயலாக்கப்பட்ட வெற்றி கண்டு தனவரவை பெறுவீர்கள். உங்கள் முயற்சிகளுக்கு பெண்களே தடைகளாக இருப்பார்கள். ஆகவே பெண்களிடம் கவனமாக நடந்து கொள்ளவும். தொழிலில் அலைச்சலுக்கு பின் வெற்றிகள் கிடைக்கும். இன்று ஒரு நீண்ட தூர பயணத்தை செய்வதற்கு வாய்ப்பிருக்கிறது. இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாளும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். இந்த வீடியோவை பார்த்த பின் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் பதிவுகளை தவறாமல் காண்பதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஃபாலோ பண்ணுங்கள். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். கந்தா சரணம், முருகா சரணம். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.